இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அன்றியும் பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒருவன் புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிடக்கூடும்? கட்டினேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடலாம். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம் காரணங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமல் செய்த சகல பாவங்களை இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேதவசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே, பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானுடைய வீட்டுக்குள் ஒரு புகுந்து அவன் உடைமைகளை எப்படி கொள்ளையிட முடியும் என்று சொன்னீங்களேப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் ஆண்டவரே குடும்பங்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா பலவான்களையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம் அப்பா. சத்துருவின் சகல வல்லமையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம் ஆண்டவரே. சத்துருவினால் ஒரு சேதமும் குடும்பங்களுக்கு வராதபடிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் அடையாளத்தை நிலைக்கால்கள் மேலே மேற்சட்டத்தின் மேலே பூசுகிறோம் அப்பா. சத்துருவின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் மடங்கடிக்கிறோம் இயேசு சுவாமி. குடும்பங்களுக்கு காணப்படுகிற எல்லா பில்லி சூனிய மாந்திரிக கட்டுகள் இயேசுவின் ரத்தத்தினால் அழிக்கப்படட்டும் இயேசு சுவாமி. குடும்பத்தில் காணப்படுகிற கட்டுகள், மனுஷர் மூலமாய் செய்யப்படும் சத்துருவின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு குடும்பங்களும் வேலியடைக்கப்பட வேண்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால ஒவ்வொரு குடும்பங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்பா. இருளின் ஆதிக்கங்கள், மந்திரங்கள், மந்திரம் ஓதுகிற கிரியைகள் ஆண்டவரே, எதிர்காலத்தை அழிக்க நினைக்கும் ஆவிகள், தெரியாத நபர் வழியாக வருகிற மந்திரங்கள், வீட்டிற்குள்ளாக இருக்கிற ஆகானின் சாபத்தீடான பொருள்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அழிக்கப்பட வேண்டும் இயேசு சுவாமி. ஆசீர்வாதத்தை சீர்குலைக்க அனுப்பப்படுகிற பொல்லாத வல்லமைகள், முன்னேற முடியாதபடி இருக்கிற தடைகள், வியாதிகள், கடன்கள், மனசிதைவுகள், சமாதான குறைவுகள், இவைகளையெல்லாம் கொண்டு வந்து குடும்பத்தை கலங்கடிக்கிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தினால் எங்கள் கட்டுகிறோம். எல்லா பலவான்களை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் கட்டுகிறோம் அப்பா. சத்துருவின் வலைகள், கண்ணிகள், பாவங்கள், சிறைகள், திட்டங்கள், ஆலோசனைகள், யோசனைகள், சதி திட்டங்கள், வார்த்தைகள் எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினாலே அழிக்கிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொன்றையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மடங்கடிக்கிறோம் பண்ணுகிறோம் இயேசு சுவாமி. ஒவ்வொரு குடும்பத்தையும் விடுதலையாக்குங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, கனப்படுத்துங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா. எல்லா பலவான்களும் கட்டப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.